திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு தோழமைகளே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 97இல் தீயேந்திய இறைவன் திருக்கரத்தை சிறப்பித்த காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 98இல் இறைவனின் அங்கையின் உள்ளங்கையின் அழகை புகழ்ந்து நயமாக காட்டுவதை நாம் பார்க்கலாம். அந்த பாடல் கேளுங்கள். பாடல் 98. அழலாட அங்கை சிவந்ததோ அங்கை அழகால் அழல் சிவந்தவாறோ கழலாட பேயோடு கானில் பிறங்க அனலேந்தி தீயாடுவாய் இதனைச் செப்பு. இறைவனின் உள்ளங்கை சிறப்பை போற்றுவதாக அமைந்த பாடல். இறைவன் கனலேந்தி மயானத்தின் தீயில் ஆடுகிறான். அவன் கால்களிலே வீரக்கழல் ஒலிக்கிறது. அங்கே உள்ள பேய்களெல்லாம் அந்த நடனத்தை கண்டு களிப்பதுடன் அவனோடு சேர்ந்து அவையும் கூத்தாடுகின்றன. இப்படி சுடுகாட்டில் இறைவன் நடனமாடுவதை காரைக்கால் அம்மையார் தன்னுடைய திருவாலங்காட்டு பதிகம், மூத்த திருப்பதிகம் ஒன்றிலே அருமையாக சொல்லியிருப்பார். கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பல் குழி வயிற்று பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு பாடுயர் நீள்கணை கால் ஒரு பெண்பேய் தங்கி அலறும் உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே என்று. அதில் என்ன சொல்கிறாருன்னா, மார்பகங்களெல்லாம் சுருங்கி நரம்பு தெரிந்து கண்குழி விழுந்து வயிறு ஒட்டி வெண்மையான பற்களிலே இரண்டு கோரமாக நீண்டு சிவந்த மயிர் சுருண்டு கணுக்கால் நீண்ட பெண் பேய். எப்படி பேயை வர்ணித்திருக்கிறார் பாருங்கள். அப்படிப்பட்ட பெண் பேய் கோபத்தோடு அலறுகின்ற சுடுகாட்டிலே அவிழ்ந்துவிடும் சடைமுடியை எட்டு திசையும் வீசி உடலெங்கும் குளிர்ச்சி பொருந்தி நெருப்பையும் கையிலேந்தி எங்கள் அப்பன் சிவபெருமான் ஆடுகிறான், அவனிடம் திருவாலங்காடு என்று அம்மை அழகாகச் சொல்லுகிறார். இந்த ஆட்டத்தை அம்மையும் பேய் வடிவம் கொண்டவள் தானே, அவளும் நன்கு கண்டு களித்திருக்கிறாளாம். எனவே அந்த மயான கூத்தனை விழித்துச் சொல்கிறாள், கழலாட பேயோடு கானில் பிறங்க அனலேந்தி தீயாடுபவளே எனக்கு ஒரு ஐயம் என்று. இந்த இடத்திலே காரைக்கால் அம்மையார் நாம் சொன்ன பாடலிலே உணர்த்திய அங்கம் குளிர்ந்து அனலாடல் என்ற ஒரு தாண்டவ வகை நம் நினைவுக்கு வருகிறது. இது எங்கும் காணப்படாத ஆடல். இறைவனது உடல் அவர் திருமுடியிலிருக்கும் வற்றாத கங்கை பாய்வதால் எப்போதும் குளிர்ச்சியாக உள்ளது. அதே சமயம் தீ தக தகவென எரிந்து கொண்டே இருக்கும் இடம் சுடுகாடு. அந்த தீயின் நடுவே நின்று ஆடுகிறான் நம் ஐயன். உடம்புக்குள்ளே குளிர்ச்சி, புறத்தேயோ வெம்மை, இரண்டும் வெவ்வேறான ஒன்று சேர முடியாதவை. ஆனால் இந்த வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் தன்னிலே கொண்டு அவன் ஆடும் இந்த அதிசயத்தக்கதன்றோ? இப்போ அம்மை இறைவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாள். அழலினால் உன் உள்ளங்கை சிவந்து விட்டதா என்று. முதல் அடியில் பாருங்கள், அழலாட அங்கை சிவந்ததா என்று. அப்பன் தீவடிவானவன். நம்முடைய அப்பர் பெருமான் சொல்லுவாரே, திருநாமம் அஞ்செழுத்து செப்பாராகில் தீவண்ணன் திறமொருகால் பேசாராகில் என்று இறைவனை தீவண்ணன் என்றே சொல்லுவார். சுந்தரப் பெருமானும் அவரை பொன்னார்மேனியனே என்றும் கூறுவது நமக்கு தெரியும். அப்படி உடம்பெல்லாம் சிவந்த மேனியனுக்கு கையும் சிவந்துதானே இருக்கும். அப்படி தீவடிவனாக இருக்கும் சிவபெருமானுக்கு இந்த தீ எம்மாத்திரம்? ஆனால் அந்த தீ அவனுக்கு வெப்பத்தை உண்டாக்குமே, அவன் எப்படி ஆடுவானோ பின் என தாயாக தவிக்கிறாள். தீயும் செந்நிறம், அவன் திருக்கரமும் செந்நிறம். தீயின் சிவப்பு அவன் உள்ளங்கையை செம்மையாக்கி விட்டதா என்ன என நினைக்கிறார். இல்லை இல்லை, அவன் உள்ளங்கை சிறப்பே அதிலேந்தும் தீக்கு செந்நிறம் தந்திருக்குமோ என்று மற்றொரு வகையிலும் சிந்திக்கிறார். இறைவனுடைய அழகான உள்ளங்கையின் சிவந்த நிறம்தான் அந்த அழலில் ஏறியிருக்க வேண்டும் என்று உறுதிபட நினைக்கிறார். சரி, இப்படி தானாகவே கற்பனை செய்வதை விட அப்பனையே கேட்டுவிடலாம் என இறைவனிடம் பாடலாகவே கேள்வியிலே கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? தீயாடுவாய் இதனை செப்பு என்று. ஆக இறைவனின் உள்ளங்கையும் தீயும் அழகால் ஒன்றை ஒன்று விஞ்சுவனுமாக உள்ளன என கூறி அங்கையின் மிக்க அழகை புகழ்ந்தவாறு அமைத்த பாடலை காரைக்கால் அம்மையார் ஏது அணி என்ற அழகிய நலம் கொண்டு அழகுபடுத்தியிருக்கும் நயம் அற்புதமோ அற்புதம். திருச்சிற்றம்பலம்.